திருப்பதி ஏழுமலையான் அருளால் நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ராசி என்ன அப்படின்னா மேசம் ராசி. ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. மற்றவங்க மற்ற ராசிக்காரர் நாம் மேச ராசியில் பிறந்திருக்க கொள்ளாமோ அப்படின்னு பல பேர் ஏங்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த ராசிங்க. இவங்களுக்கு இந்த மேச ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அதிர்ஷ்ட கதவுகள் திறக்க போகுதுங்க. திடீர் அவங்களுக்கு நடக்காத ஒன்று நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயத்தில் இவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. மேலுமே இவ்வளவு நல்ல குணம் படைத்த நம்மளுடைய மேச ராசியிலோட குணாதிசயங்கள் என்ன, இந்த மேசராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் பெற போறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி திருப்பதி வெங்கடாஜலபதி ஏழுமலையான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நமோ நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது? இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, ரிஸ்க் எடுப்பதெல்லாம் உங்களுக்கு ரஸ்க்கு சாப்பிடுவது போல். மேச ராசிக்காரர் ஆனால் இவங்களுக்கு மூக்கு மேலே அதிகமாக கோபம் வருமா. அன்பு செலுத்துவதிலும் சரிங்க, இவரை மிஞ்சிக்கிட யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ராசிக்காரர் தான் நம்மளுடைய மேச ராசிக்காரர். மேலுமே இவங்ககிட்ட பல நல்ல குணங்கள் அதிகமாகவே இருக்கும். இந்த ராசிக்காரர் பார்த்திங்கன்னா எங்கே எதிலுமே முதன்மையாக இருக்க வேணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். செவ்வாய் பகவானே அதிபதியாக கொண்ட ராசி தாங்க இந்த ராசி. மேலுமே இவங்களுக்கு வீரம் துணிச்சல் அதிகமாகவே இருக்கும். இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோமா முருகப்பெருமானை இவங்க வழிபட்டாலே இவங்களோட வாழ்க்கையில பல்வேறான மாற்றங்களும் ஏற்றங்களுமே இருக்குங்க. மேலுமே இந்த ராசியில பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா துணிச்சல் நிறைந்தவங்க அப்படிங்கிறதுனால எந்த ஒரு முடிவையுமே வேகமாக எடுத்து செயல்படுவாங்க. அதே சமயம் இவங்க தெளிவான ஒரு முடிவு எடுப்பாங்க. மேலுமே அந்த முடிவில் உறுதியாக இருப்பாங்க. எங்கே அநீதி அப்படின்னா கூட இவங்களுக்கு மூக்கு மேலே கோபம் வந்துருமாங்க. தவறுகளை தட்டி கேட்பாங்க. இந்த கோபந்தாங்க மேசராசிக்காரோட பலமும் பலவீனமாகவும் சொல்லப்படுது. தன்னை பற்றியே நினைக்காம பொது நலனும் அக்கறை உள்ளவங்க. அதனால இவங்களை சுற்றி எப்போதுமே நண்பர் கூட்டம் பார்த்தீங்களா அதிகமாகவே இருக்கும். இவங்களோட முன்கோபத்திலும் நியாயம் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து புரிந்து கொள்பவங்க மட்டுமே மேசராசிக்காரர்கிட்ட நெருங்கி பழக முடியுங்க. இந்த ராசிக்காரருக்கு பார்த்தீங்களா தன்னம்பிக்கை மிகுந்தவங்க அப்படின்னுங்கிறதுனால அசுர வளர்ச்சியை விரும்பாமல் நிதானமாக முன்னுக்கு வர வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாங்க. எந்த நேரமுமே இந்த ராசிக்காரரை பார்த்தீங்களா சுறுசுறுப்பாக இருப்பாங்க.
மேலுமே இந்த தான் விரும்பும் காரியத்தை முடிப்பதில் அதிக கவனமாக இருப்பாங்க. யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்கள எளிதில் நம்பிடுவாங்க. ஆனால் கூட தனக்கு எதிராக துரோகம் இழைத்து விட்டா அப்படின்னா இவங்க எந்த ஒரு காலத்துலையுமே மன்னிக்கவே மாட்டாங்க, அவங்கள ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாங்க. இந்த மேச ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே இயற்கையை ரொம்ப அழகாக ரசிக்க தெரிந்தவங்க, பெண்களை உயர்வாக மதிக்கக்கூடியவங்க, ஆபத்துக்கள்ல பெண்களுக்கு உதவக்கூடியவங்க இந்த ராசிக்காரர் அப்படின்னே சொல்லலாங்க. மேலுமே மேச ராசிக்காரர்களுக்கு மனைவியாக வருபவங்க கொடுத்து வைத்தவங்க. காரணம், எப்போதுமே மேச ராசிக்காரர் தன்னுடைய குடும்பத்தின் நலனில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கொள்வாங்க. குடும்பத்தை பற்றி இவங்களோட சிந்தனை பார்த்திங்களா அதிகமாகவே இருக்கும். மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது? மேச ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மேன்மையான பலன்கள் நிறைய கிடைக்குங்க. சில இடங்களில் வேலை அனுபவம் நிறைந்ததாக இருக்கும். சில இடங்களில் பார்த்தீங்களா வேலையில் பொறுப்பு அதிகமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில மாறுதல்கள் கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் வேலை உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் விற்பனை அதிகரித்து லாபமும் கூட பெருகுங்க. புதிய முயற்சிகளில் நீங்கள் நம்பிக்கை, ஈடுபாடு எல்லாமே ஒரு உரிய நேரமாக இந்த நேரமானது சொல்லப்படுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவியிடையே புரிந்து உணர்வு அதிகரித்து உங்களுக்கு மகிழ்ச்சி வழியக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி அடையக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே பாராட்டும்படியான நிலையானது உங்களுக்கு இருக்குங்க. பதவி மாற்றம், இடமாற்றம் பற்றிய அனுகூலம் விரைவில் உங்களுக்கு கிடைக்க இந்த டைமில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரம் செய்கிறவங்க பொறுத்த வரைக்குமே பண வரவு அதிகரித்து கையிருப்பு கூடக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே தொழிலை விரிவு செய்கிறதா இருந்தால் நீங்கள் இந்த டைமில் நம்பிக்கையாக முதலீடு செய்யலாங்க. நல்ல ஒரு வரவு இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே உறவினர்களால் சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தைகளால் பெருமையுமே கூட உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. பெரியவங்களோட நல்லாசியுமே உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். குடும்பத்தோட மேன்மைக்காக பொருளாதாரத்தை அதிகரிப்பதில் மிகுந்த ஆர்வத்தோடையும் அக்கறையோடும் நீங்கள் காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய முதலீடு பார்த்திங்களா நீங்கள் மிக நிதானமாக முழு நம்பிக்கையோடு முழு மனதோடு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. சனி பார்த்தீங்களா பதினொன்றில் இருக்கிறதுனால இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலில் எதிர்பார்க்காத லாபம் பார்த்தீங்களா உங்களுக்கு இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் கிடைக்க போகுது. சந்திரனோட இடப்பெயர்ச்சி நன்மையான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது. அதே மாதிரி ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். கணக்கு வழக்குகளில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஆடம்பரமாக செலவு செய்வதை முக்கியமாக தவிர்க்க வேணும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாத்துக்குமே நீங்கள் தேவையான திட்டங்களை எல்லாமே செயல்படுத்த வேணும். அதே மாதிரி பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். பெரியவங்களோட அனுசரணையுமே உங்களுக்கு இந்த டைமில் அமைஞ்சிருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோமா திருச்செந்தூர் முருகனை நீங்கள் வழிபட்டு வந்தாலே உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றங்கள் ஏற்படுங்க.
அது மட்டும் இல்லாமல் திருப்பதி இந்த மாதம் வந்து திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சென்று வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. தினமுமே அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து தினமுமே வீட்டு பூஜை அறையில் பெண்களை பொறுத்த வரைக்குமே தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களானது மறைய ஆரம்பிக்கும். நீங்கள் எப்போதுமே முன்னேறி கொண்டே இருக்கிறதுக்கு இந்த காலம் ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. மேலுமே இந்த மேச ராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்குமே அதிகாலையில் சூரியனை வழிபட சங்கடங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய மேசம் ராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கேது சூரியன் புதனால் செயல்களில் பார்த்திங்களா தடுமாற்றம் கொஞ்சம் இருக்குங்க. சொத்துல பிரச்சனை அப்படிங்கிற ஒரு நெருக்கடி கூட ஏற்படும். குருவோட பார்வையால் உங்களுக்கு யோகக்காரகன் ராகுவாலும் நீங்கள் செஞ்சு வரும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண போகிறீங்க. நீங்கள் எதிர்பார்த்த பணமுமே கூட கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு விருப்பங்கள் உங்களுடைய விருப்பம் என்னவோ எல்லாமே உங்களுக்கு நிறைவேறுங்க. செல்வாக்குமே வெளிப்படும். வம்பு வழக்கு முடிவிற்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உடல்நிலையை பொறுத்த வரைக்குமே சீராக இருக்கும். சுக்கிரன் பார்த்தீங்களா உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கை உயர்த்த போகிறாரு. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்குமே உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த டைமில் பார்த்தீங்களா பெருமாள் வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்களா முருகன் வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமையில அல்லது சஷ்டி இந்த மாதிரியான நாட்கள்லையாவது நீங்கள் விரதம் இருந்து மனதார முழு மனதோடு நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டு வந்தாலே உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அடுத்ததாக கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சூரிய பகவான் பார்த்தீங்களா உடல்நிலையில் சின்ன சின்ன சங்கடங்களை ஏற்படுத்துவார். இருந்தால் கூட பெரிய பாதிப்பு எதுவுமே இருக்காதுங்க. உங்களோட செல்வாக்கையுமே உயர்த்துவார். ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடங்களுக்குள்ள குருவோட பார்வை இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றி அமையுங்க. முடங்கி கிடந்த தொழில் உங்களுக்கு லாபத்தை நோக்கி செல்லும். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவுக்கு உங்களுக்கு கிரக நிலைகள் ஒரு நல்ல ஒரு மாற்றம் கொடுத்தா கூட ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. என்னென்ன பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபஸ்தானத்தில் சனி ராகு இணைந்து இருக்காங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். லக்னாதிபதி ஆறில் மறைந்தால் கூட எட்டுக்கு உரியவன் ஆறில் மறைந்ததுனால வெற்றிகளை மறைமுகமாக உங்களுக்கு கொடுக்க போகிறாருங்க. செலவுகள் அதிகரித்தா கூட வருமானத்திற்குமே வழி இருக்கும். நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் பார்த்தீங்களா வந்து கொண்டே இருக்குங்க. முக்கியமான இடங்களான ஏழு ஒன்பது பதினோராம் இடங்களான பலன் பெறுவதனால பொருளாதார இயக்கமும் தொழிலோட இயக்கமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பஞ்சமஸ்தானம் பலம் பெற்றுக்கிறதுனால கோவில்களுக்கு செல்வதும் புனித நதிகளில் நீராடுவதுமான வாய்ப்புமே உங்களுக்கு கிடைக்கும். சில பேர்த்துக்கு வீடு மற்றும் இடமாற்றங்களானது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய மேஷம் ராசியில் பிறந்தவங்க ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணுங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, மூன்றாம் இடத்துல குரு இருப்பதும் ஐந்தாம் இடத்துல கேது இருப்பதுமே காரிய தடைகளை உங்களுக்கு கொடுக்கும். குழந்தைங்க விஷயத்தில் ரொம்ப கவனம் செலுத்த வேணுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இருக்குங்க. தகவல் தொடர்பு முதலிய விஷயங்களில் சற்று ஏமாற்றங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க அமைஞ்சிருக்குங்க. அதனால நீங்கள் இறை வழிபாடு இந்த டைமில் செய்வது ரொம்பவும் நல்லது. திருப்பதி ஏழுமலையான் அருளால் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டுங்க. நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய மேஷம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்து அப்படி என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுடைய ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All viewers, thank you.